வணக்கம் மகளே. கரூர் மாவட்டத்தை சேர்ந்த தம்பதிக்கு கடந்த 2018ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றுள்ளது. இருவருக்குமே இது இரண்டாவது திருமணம்தான். முதல் திருமணத்திலிருந்து இருவருமே முறைப்படி விவாகரத்து பெற்றுள்ளனர். கடந்த 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் முதல் இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருகிறார்கள். தனது திருமண உரிமையை மீட்டுக் கொடுக்குமாறு கரூர் சார்பு நீதிமன்றத்தில் மனைவி வழக்கு தொடர்ந்தார். ஆனால் மனைவி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை கூறி கோவை நீதிமன்றத்தில் விவாகரத்து கோரும் மனுவை கணவரும் தாக்கல் செய்தார். இவ்விரு வழக்குகளுமே கரூர் குடும்ப நல நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. கணவர் முன்வைத்த குற்றச்சாட்டுகளை ஏற்க மறுத்து மனுவை தள்ளுபடி செய்து கரூர் குடும்ப நல நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த தீர்ப்பை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் கணவர் சார்பில் மேல்முறையீடும் செய்யப்பட்டது. அப்போது தன் மனைவி மீது சில குற்றச்சாட்டுகளையும் அவர் முன்வைத்தார். தனது மனைவி அதிக செலவுகளை செய்கிறார் எனவும், ஆபாச படங்களை பார்ப்பதற்கு அடிமையாக உள்ளார் எனவும், ஆபாச படங்களை பார்த்து தினமும் அவர் சுய இன்பத்தில் ஈடுபடுகிறார் எனவும், நீண்ட நேரம் செல்போனிலேயே பேசுகிறார் எனவும் அந்த மனுவில் அவர் குறிப்பிட்டிருந்தார். அது மட்டுமல்ல, தன்னுடைய மனைவிக்கு பால்வினை நோய் இருப்பதாகவும் இதனால் தனக்கு உடல்நலக்குறைவு ஏற்படுவதாகவும் அவர் குற்றம் சாட்டியும் இருந்தார். இந்த விசித்திரமான வழக்கை நீதிபதிகளான GR Swaminathan மற்றும் பூர்ணிமா ஆகியோர் விசாரித்தனர். அப்போது அவர்கள் கணவர் கூறிய குற்றச்சாட்டை நிரூபிக்க போதிய ஆதாரங்களை அவர் சமர்ப்பிக்கவில்லை என உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். அந்த தீர்ப்பில் பெண்ணின் தனி உரிமை குறித்து பேசிய நீதிபதிகள், தனி உரிமை அடிப்படை உரிமை, திருமண உறவில் இருப்பவர்களுக்கும் இது பொருந்தும். திருமணத்திற்கு பின் ஒரு பெண் மனைவியாக மாறுகிறார். மனைவிக்கான வரையறையில் அவரது பாலியல் சுதந்திரத்தின் பல்வேறு அம்சங்கள் அடங்கியுள்ளன எனவும் கூறியுள்ளனர். பெண்கள் சுய இன்பத்தில் ஈடுபடுவதை களங்கமாக்க கருத முடியாது எனவும் கூறியுள்ள நீதிபதிகள், ஆண்கள் சுய இன்பத்தில் ஈடுபடும் போது தாம்பத்திய வாழ்வில் பாதிப்பு ஏற்படும், அதுவே பெண்கள் ஈடுபடுவதால் திருமண வாழ்க்கையில் பாதிப்பு ஏற்படும் என்பதற்கு தரவுகள் இல்லை எனவும் தெரிவித்துள்ளனர். ஆபாச படங்களை பார்ப்பது, சுய இன்பத்தில் ஈடுபடுவது ஆகியவை கணவரை கொடுமைப்படுத்துவதாக பார்க்க முடியாது எனவும் தீர்ப்பில் நீதிபதிகள் குறிப்பிட்டுள்ளனர். தொடர்ந்து தங்களின் தீர்ப்பில் ஆபாச படம் பார்ப்பதன் மூலம் உளவியல் ஆரோக்கியம் பாதிக்கலாம். அவ்வாறு பார்ப்பவர்கள் மற்றவரை தன்னுடன் சேருமாறு கட்டாயப்படுத்தினால் அதை ஏற்க முடியாது. இது திருமண உறவில் தாக்கத்தை ஏற்படுத்தினால் நடவடிக்கை எடுக்கலாம் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். எந்த ஒரு போதையும் மோசமானதுதான் என கூறியுள்ள நீதிபதிகள், ஆபாச படங்களை பார்ப்பது அந்த வகையை சேர்ந்ததும் தான். பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் இவை சித்தரிக்கப்படுவதால் ஏற்க முடியாது எனவும் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து கணவரின் மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்த நீதிபதிகள், மனைவியின் மீது மனுதாரர் முன்வைத்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்படவில்லை எனவும், அது உண்மையாக இருந்தாலும் சட்டப்படி விவாகரத்து கோருவதற்கான காரணங்களாக இவை இல்லை எனவும் கூறியுள்ளனர்.
மேலும் ஒரு பெண் சுய இன்பத்தில் ஈடுபடுவதாலும் ஆபாச படங்களை பார்ப்பதாலும் விவாகரத்து கொடுக்க முடியாது என்று கூறி விவாகரத்து கோரிய கணவரின் மனுவையும் தள்ளுபடி செய்து அதிரடியான உத்தரவையும் பிறப்பித்துள்ளனர். இதே போன்ற சம்பவம் ஒன்று சமீபத்தில் பஞ்சாப் மாநிலத்திலும் நடந்துள்ளது. ஆம், மனுதாரர் தனது புகாரில் தனது மனைவி அடிக்கடி ஆபாச படங்களை பார்ப்பதாகவும் செல்போன் கேம்களுக்கு அடிமையானதாகவும் தினசரி உடலுறவு கொள்ள வேண்டும் என தன்னை டார்ச்சர் செய்வதாகவும் கூறியிருந்தார். மேலும் ஆபாச படங்களை பார்த்துவிட்டு தினமும் குறைந்தது 3 முறையாவது உடலுறவு கொள்ள வேண்டும் என கட்டாயப்படுத்துவதாகவும் அதில் குறிப்பிட்டும் இருந்தார். ஆனால் அவருக்கும் கோர்ட் விவாகரத்து வழங்க மறுத்துவிட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.